ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் செய்ய போகிறேன். அது என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? பருப்பு உருண்டை குழம்பு. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுறோம், சரியா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ண பண்ண எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேவா? இப்போ போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பருப்பு உருண்டை குழம்பு குழம்புக்கு நான் வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு ஒரு அரை கிளாஸ், துவரம்பருப்பு ஒரு அரை கிளாஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நான் ஊற வச்சு. ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க போதும். இது இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு நான் தெரியுதா, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இது கழுவி எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம ஜாரில் போட்டு ஆட்டணும். பருப்பு காட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஆட்டணும். இது கூட வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் சோம்பு, மூணு காஞ்ச மிளகா போடணும். இப்போ பருப்பு உருண்டை குழம்பு உருண்டை குழம்புக்கு பருப்பு போட்டுட்டேன். பாருங்கள், காஞ்ச மிளகா தெரியுதா? காஞ்ச மிளகா வந்து நான் மூணு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா நாலு கூட போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா, ஒரு ஆஃப் ஸ்பூன் சோம்பு, உப்பு போட்டு இது வந்து பருப்பு க அரைப்பீங்க இல்லையா, அதை விட கொஞ்சம் நைஸாக விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு நெக்ஸ்ட் இப்போ வந்து அந்த பருப்பு உருண்டைக்கு வந்து மாவு அரைச்சாச்சு, சரிங்களா? அது அந்த பருப்பை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அது கூட வந்து அது பருப்பு உருண்டையை வேக வைக்கணும். அது வந்து உருண்டை பிடிச்சிட்டு வேக வைக்கணும். அது உருண்டை பிடிக்கிறதுக்கு அந்த அரைச்ச பருப்பு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், அது கூட உங்களுக்கு வேணும்னா இன்னொரு பெரிய வெங்காயம் வந்து குட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி வெங்காயம் ஒன்று நம்ம போட்டுக்கலாம். வேணும்னா நம்ம போட்டுக்கலாம், ஓகேவா? நான் போடுவேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது உருண்டை பிடிக்க முடியும். அப்புறம் கொத்தமல்லி அது கூட கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அதெல்லாம் உப்பு வந்து அரைக்கிறப்ப போட்டிருக்கேன். உப்பு, காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து சோம்பு, இதெல்லாம் போட்டு தான் அரைச்சிருக்கேன் அரைக்கிறப்போ. அதுக்கப்புறம் அது உருண்டை பிடிக்கணுன்னா பத்து போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கணும். அது கூட நான் ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துப்பேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு உருண்டை பிடிச்சி அது வந்து வேக வைக்கணும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அது வேகணும். அது ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ நான் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு கொத்தமல்லி இலை. நான் வந்து அரைக்கிறப்பவே உப்பு போட்டுட்டேன். சோம்பு, உப்பு, காஞ்ச மிளகா போட்டு அரைச்சாச்சு. இப்போ இது போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்கணும். எதுக்கு இத்தனை வாட்டி சொல்கிறேன்னா, சரி ஏதாவது மறந்துடுவீங்க, அதனால் கரெக்டாக இவ்வளோ தான் போடணும். சரிங்களா? இப்போ வந்து இது நம்ம உருண்டை பிடிக்கணும். பாருங்கள், பிசைஞ்சிட்டேன். அது வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். வெங்காயம், கொத்தமல்லி இலை எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா வடைக்கு எப்படி பிசைவீங்களோ அப்படியே பிசைஞ்சிக்கணும். அப்புறம் வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். இவ்வளோ சைஸே போதும், இதுவே கரெக்டாக தான் இருக்கும். நான் உரு உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தான் காமிச்சேன் உருண்டை பிடிக்கணும் அப்படின்ட்டு. உருண்டை வந்து நம்ம இந்த சைஸ்க்கு பிடிச்சா போதும். அப்புறம் நான் வந்து மினி இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து எண்ணெய் இப்படி தடவி வச்சுருக்கேன். சரிங்களா? எண்ணெய் தடவிக்கணும். ஏன்னா இது வந்து துணி போட்டு வச்சா நல்லா இருக்காது. எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க வந்து துணி போட்டு கூட வேக வச்சுக்கோங்க. இட்லி எப்படி வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி அப்படி வச்சு வேக வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டேன் பாருங்கள். எனக்கு ஒரு பதினாறு உருண்டை கிட்ட வந்துச்சு. இது வந்து நான் அஞ்சு அஞ்சு பிடிக்கும். இந்த இந்த ஒரு பிளேட், இது ஒரு பிளேட்டு, இது ஒரு மூணு பிளேட் வச்சுருக்கேன். பதினஞ்சு உருண்டை இதில் வச்சுருக்கேன். அது வந்து இது வந்து இன்னொரு உருண்டை, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த சாம்பார் செய்வோம் இல்லையா நம்ம, அந்த உருண்டை குழம்புல செய்கிறப்போ இது தேவைப்படும். கடைசியில் உங்களுக்கே தெரியும் எதுக்கு தேவைப்படும்ன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சரியா? இது வந்து நம்ம இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோமா. இப்போ வந்து அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாமா? கரெக்டாக பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். இது வந்து நம்ம ஒன்று ஒன்றா செட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு எடுத்து இப்படி அதுக்குள்ளே வச்சிடணும். கரெக்டாக வச்சா முடிஞ்சிச்சு. இப்போ அது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகும். நான் கொஞ்சம் வந்து என்னோடய சின்ன பாத்திரம், அது பசங்களுக்கு மினி இட்லி செய்கிறது, அதெல்லாம் சின்ன பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். உங்கள் இட்லி உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் வந்து பெருசாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம அது கொஞ்சம் மசாலா கொஞ்சம் அரைக்கணும். அது வந்து எப்படி அரைக்கணும், என்னென்ன போட்டு அரைக்கணும்னா, அது நம்ம வேகும். அது அது வேகிறதுக்குள்ளார நமக்கு அதுக்கு ம நம்ம வந்து அதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அது கரெக்டாக ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் ஆகும். அது வேகும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு என்ன தேவைன்னா, ஆஃப் ஸ்பூன் சோம்பு, ஆஃப் ஸ்பூன் சீரகம். இது வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் தட்டில் போட்டு அது மிக்ஸ் ஆகிடுச்சு, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. சோம்பு பாருங்கள், சோம்பு ஆஃப் ஸ்பூன், ஜீரகம் ஆஃப் ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு ஏழு பல் எட்டு பல் எடுத்து வச்சுருக்கேன்.
அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் சின்ன தேங் சின்ன வெங்காயம், பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அப்படி இல்லை இது வந்து கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, இதெல்லாம் யாருங்க கட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் இந்த இந்த டிஷ்ஷுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து சோம்பு பாக்ஸ் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி வேணும், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. ஏன்னா புளி குழம்பு தான் இது. அதுக்கு வந்து நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்ததுனால புளி கொஞ்சம் போட்டுக்கிறேன். சரிங்களா? இது வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அப்புறமா காமிக்கிறேன். இல்லை நாம் வந்து இப்படியே கூட பண்ணலாம். இன்னொரு மெத்தடு வந்து எண்ணெய் போட்டுட்டு சீரகம், சோம்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஃப்ரை ஆனதும் தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் தேங்காவை மட்டும் அரைச்சி ஊற்றணும். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸுங்க சாப்பிட மாட்டாங்க அந்த மாதிரி. இந்த மா இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றப்போ கிடைக்கும் இல்லையா, அதனால் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து அரைச்சி போடுறேன். நீங்கள் வந்து அரைக்காமல் கூட போட்டுக்கலாம். சோம்பு, சீரகம், பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் அதுக்கப்புறம் தக்காளியை கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் தேங்காவை கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி மிக் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றணும் அந்த மசாலாவில். ஆனால் நான் இதெல்லாம் சேர்த்து ஒட் எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இது பண்ணுவேன். இவ்வளோ நேரம் கேட்டிங்களே, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து குட்டிஸுங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. சோம்புலாம் கிடச்சிச்சின்னா அப்புறம் சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக நான் வந்து என்னோடய மெத்தட் வந்து இப்படி தான். ஆனால் இது அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். இப்படி விருப்பம் இருக்கிறவங்க இப்படி பண்ணுங்கள், அப்படி விருப்பம் இருக்கிறவங்க அப்படி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சில குட்டீஸுங்க உங்கள் வீட்லேயும் இருப்பாங்கல்ல, அச்சோ இதெல்லாம் கிடச்சா சீரியஸாகவே இதெல்லாம் கிடச்சா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைப்பாங்க. சோம்பு தனியாக, சீரகம் தனியாக எடுத்து வைப்பாங்க. அதனால் நம்ம அரைச்சிக்கிட்டால் பெஸ்ட். இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு அப்புறம் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு இந்த மசாலா போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் சொல்கிறேன். அப்படி இல்லை எங்களுக்கு நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள்லாம் இப்படியெல்லாம் சாப்பிடுவோங்க, கிடச்சாலும் சாப்பிடுவோம் அப்படின்றவங்க அப்படியே போட்டு தாளிக்கலாம். அதான் நான் சொன்னேன் இல்லையா, எண்ணெய் போடுங்க, கடுகு போடுங்க, கருவேப்பிலை போடுங்க, சோம்பு சீரகம் போடுங்க, பூண்டு வந்து கொஞ்சம் இடித்து போடுங்க. இடித்து போட்டுட்டு சின்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் மெலிஸ் பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி போடுங்க, நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த புளியை கரைச்சி ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த இப்போ மாவு காட்டின பார்த்தீங்களா, அந்த அரைச்சி வச்சுருக்க பருப்பு மாவு கொஞ்சம் அதுவும் கொஞ்சம் நல்லா போடுங்க. அது எதுக்காக போடுறோம்னா சாம் குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டித்தன்மை வரும், கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நம்ம கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி வரும். நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும், கெட்டியாக வரணும்னா நம்ம அது அதுக்கு தான் அது போடுறது. சரிங்களா? இன்னொன்று வந்து அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேவா? இப்போ மசாலா அரைச்சிட்டு காமிக்கிறேன். மசாலாவில் வந்து இதுதான் போடுவேன். சோம்பு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் தேங்காய். சில பேர் வந்து புதுசாக சமைப்பீங்க, சில பேர் வந்து கல்யாணம் இப்போ தான் புதுசாக சமைப்பீங்க, பேச்சுலர்ஸ் இருப்பாங்க. பேச்சுலர்ஸ்லாம் கூட இது ஈஸி தான். அரைக்க தேவை சாப்பிடுவாங்க, அரைக்க தேவையில்லை. கோகோனட் பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட் மட்டும் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டா போதும். ஓகேவா?
கடை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத் கடை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, வெங்காயம், ஜீரகம், சோம்பு, பூண்டு, தக்காளி, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். எவ்வளோ போடணும் குவான்டிட்டின்னு சொல்லியிருக்கேன், பாருங்கள், அது வீடியோலேயே தெரியும். போட்டு அரைச்சி வச்ச மசாலா. எண்ணெயில் வந்து இந்த மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். எண்ணெய் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, அந்த மசாலா போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சுக்கலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கா தெரியுதா? தெரியுதா? எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். ஏன்னா நம்ம பச்சையாக போட்டிருக்கோம் இல்லையா, ஜீரகம் சோம்பு அதெல்லாம் பச்சை பச்சையாக போட்டிருக்கோம். அதனால் அது எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகும். இது வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் ஸ்பூனு. நீங்கள் வந்து தனியாத்தூளும் வெறும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே அரைச்சி வச்சுருக்கனால வீட்டு சாம்பார் தூள் தான் போடுறேன். இது வந்து நான் எல்லா குழம்புக்கும் இதுவே தான் போடுவேன். போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சாம்பார் தூள் வந்து நான் எல்லா சாம்பாருக்கும் நான் எல்லாமே இதுவே தான் போடுவேன். இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் எப்படி அரைக்கணுன்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி வெறும் மிளகாத்தூள் போடுறீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் காரம். திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
பாருங்க, தெரியுதா? இந்த அளவுக்கு எண்ணெய்லாம் மேலே வந்துடும், மேலே வந்துடும். கொஞ்சம் ரெட் ஆகிடும், கொஞ்சம் ரெட் கலரில் வரும் மசாலா. இது என்ன தண்ணினா, நம்ம அது மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் புளி கொஞ்சமாக ஊற வைக்கணும், காமிச்சிருப்பேன் வீடியோவில். அது வந்து நெல்லிக்காய் சைஸ் கொஞ்சம் புளி ஊற வச்சு கரைச்சி இதில் புளி தண்ணி இருக்குது, அந்த இதோ மசாலா அரைச்சி கொஞ்சம் இதில் தண்ணி இருக்குது. அப்புறம் இந்த உருண்டை கொஞ்சம் கடைசியாக ஒரு உருண்டை எடுத்து வச்சுருந்தேன், அது காமிச்சேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் கலந்த தண்ணி தான் இது. இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ சாம் குழம்பு குவான்டிட்டி வேணுமோ நம்ம அவ்வளோ போட்டுக்கலாம். இது அந்த உருண்டையை ஒரு உருண்டை வந்து நம்ம இதில் கலக்கி பாருங்கள், போடணும். போட்டால் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால தான் அந்த உரு அந்த உருண்டை வந்து போடுறது. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த உருண்டையை போட்டுட்டு அது ஒரு ஆறு நிமிஷம், ஏழு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டு இது கொதிக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிர்ச்சி கொதிச்சிருச்சு, கொதிச்சிட்ருக்கா. இப்போ வந்து நம்ம அந்த உருண்டையை போட்டுருவோம். போட்டுட்டு திருப்பி மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு கொத்தமல்லி போட்ட கிளிப்ஸு வந்து நான் எடுக்கலை, அதனால் நான் உங்ககிட்ட காட்ட முடியல என்னால். சரியா? உருண்டையை போட்டுருவோமா? போட்டுட்டு அப்படியே ஒரு ஏழுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சுட்டா குழம்பு வந்து ரெடி ஆகிடும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது உருண்டை போட்டாச்சா? கொத்தமல்லி போடுறப்போ காமிக்கலை, காமிக்க முடியல என்னால், அந்த கிளிப் வந்து எடுக்க முடியல. கொத்தமல்லியும் போட்டாச்சு. கொத்தமல்லி போட்டு உருண்டை குழம்பு ஆறி போச்சு. உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சரி, ஓகேவா? இதோ கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்கி ஆச்சு. மறக்காமல் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எல்லாருமே கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்படியெல்லாம் சொன்னா பஸ் வாங்க சென்ட் பீட்டர்ஸ்ல.
கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு போட மறந்துருப்பேன், அதனால நீங்கள் போட்டுக்கோங்க. கடைசியில் நான் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஆளும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு
ஓகேவா? என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து பயோவில் லிங்க்கில் கொடுத்துருப்பேன், அதுவும் போய் பாருங்கள். பிடிக்கும், மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் உருண்டை குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா?
வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா.
பாய்.